Thaiveedu, Apr 2023. மதங்களின் குறியீடுகளால் கோறைப்படுத்தப்படும் தமிழர் தேசமும் கூறுபடுத்தப்படும் தமிழ்ச் சமூகமும். எழுதியவர் செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை. வாசிப்பவர் பாவனி சிவகுமரன். பட்டுவேட்டி பற்றிய கனாவில் இருந்தபோது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டது என்ற கவிஞர் வைரமுத்துவின் கவிதை வரிகளைத்தான் இன்றைய ஈழத்தமிழ்ச் சமூகத்திற்குரிய அறக்கூற்றாக இன்று கொள்ள வேண்டியுள்ளது. இலங்கை தீவில் தமிழர் மரபு வழி தாயகத்தில் என்ன நடக்கின்றது? தமிழ் சமூகத்தை யார் எதனை நோக்கி இழுத்துச் செல்கின்றனர்? சொந்தமான நிகழ்ச்சி நிரல் இல்லாத, தொலைநோக்கான தலைமை இல்லாத தமிழர் தேசத்தையும் சமூக கட்டமைப்பினையும் மிகவும் துல்லியமாக திட்டமிட்டு சிதைவுக்கு நகர்த்தும் அவர்கள் ஒருவரா, பலரா, தனிநபர்களா, குழுக்களா, பாரிய அரசுகளா, இல்லை பன்னாட்டு நிறுவனங்களா? அவர்களின் நிகழ்ச்சி நிரல்தான் என்ன? இந்த விடயங்களை தமிழ் மக்கள் சார்பாக சிந்தித்து முன்னெடுப்பது யார்? கால நீட்சியில் தமிழ்ச் சமூகத்தை கூறு போட்டு கரைந்து போகச் செய்யும் நிகழ்ச்சி திட்டங்களினை தடுப்பது யார் பொறுப்பு? தேர்தலும் அரசியல் கட்சிகளின் கோஷங்களும் தெருமுனை போராட்டங்களும் சிதறி தெளிக்கும் உதவி திட்டங்களும் மட்டும் தாயகத்தின் தற்போதைய கையறு நிலையினை தடுத்து தாயக தேசத்தையும் சமூக வாழ்வினையும் தக்க வைக்குமா? இவ்வாறான பல நூறு கேள்விகள் இன்று எம் முன் வீரியத்துடன் எழுந்து நிற்கின்றன. இலங்கை தீவு அந்நிய செலாவணி நெருக்கடியிலும் பொருளாதார பிரச்சினைகளாலும் ஒரு திசையில் வீழ்ந்து கொண்டிருக்கும் சமகாலத்தில் தமிழ் அரசியல் கட்சிகளுடன் தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதாகவும் தீவின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சிப்பதாகவும் இந்த வாரம் மேற்கத்திய பல்கலைக்கழக சமூகத்துடன் நடந்த காணொலி கலந்துரையாடலில் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். உள்ளக கலந்துரையாடல்கள் முனைப்புகளுக்கூடாக தீர்வுகளை காணும் முயற்சிகளை முன்னெடுப்பதாக கூறிவரும் அவருக்கு ஆதரவாக ஆளும் தரப்பினரும் எதிர்க்கட்சிகளும் கூட தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் அவசரப்படக்கூடாது என்று ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனையும் கடந்து போய் JVP எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியினர் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் கீழான மாகாண சபைகள் பொருத்தமல்ல, அவற்றை இல்லாது ஒழிக்க வேண்டும், ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பினை மறுசீரமைத்து பிரச்சினைகளை தீர்க்கும் வழிகளை தேட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை அவர்கள் அரசியலமைப்பின் ஊடாக எத்தகைய தீர்வு மாதிரிகள் அல்லது அதிகார பகிர்வு முறைகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதிலும் தாங்கள் முன்மொழியும் அரசியல் முறைமை பற்றியும் எதுவுமே கூற முடியாதவர்களாகவும் உள்ளனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துடன் கலந்துரையாடல்களுக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் வசந்த முதலிகே தலைமையிலான குழுவினரும் இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினையும் தமிழ் மக்கள் ஊடான அதிகார பகிர்வு தொடர்பாக கற்றுக்குட்டித்தனமான கருத்துக்களையே உதிர்த்துவிட்டு சென்றிருந்தனர்.
அவர்களுடன் விவாதித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர் பிரதிநிதிகளும் தங்களை போதிய அளவில் கருத்தியல் ரீதியாக தயார்படுத்தியிருந்தார்களா அல்லது வழமையான கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்மொழிந்திருந்தார்களா என்பது பற்றி அவதானிகளால் திருப்திகரமான அபிப்பிராயங்களை தெரிவிக்க முடியவில்லை. மறுபுறம் கச்சதீவில் பௌத்த ஆலயம் உருவாக்கப்பட்டுள்ளது என வந்த செய்திகளை நாட்டின் பிரதமர் உட்பட ஆளும் தரப்பினரும் கடற்படை தளபதிகளும் மறுக்கின்றனர். பின்பு கச்சதீவில் பாதுகாப்புக்காக தளம் அமைத்துள்ள ஸ்ரீலங்காவின் கடற்படையின் பௌத்த வீரர்களின் வழிபாட்டிற்காக ஒரு சிறிய வழிபாட்டிடத்தை தங்கள் தங்குமிடத்தில் வைத்துள்ளதாக இடைநிலை கடற்படை தளபதிகள் சப்பு கட்டுகின்றனர். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் நிலாவரை ஆழக்கிணற்று வளாகத்தில் திடீரென ஒரு புத்தர் சிலை வழிபாட்டு தலத்துடன் அமைக்கப்பட்டிருந்தது. அது ஓர் இராணுவ வீரன் கண்ட கனவின் விளைவு என்று கூறி வலி கிழக்கு பிரதேச சபையின் தலைவரின் கடுமையான எதிர்ப்புகளால் அகற்றப்பட்டது. கடந்த வாரம் ஸ்ரீலங்காவின் கூட்டுப்படைகளின் தளபதி சவேந்திர சில்வாவினால் நாவற்குழி பௌத்த விகாரத்தின் சூடாமணி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இராணுவ வீரர்களும் படைத்தளபதிகளும் மனிதர்கள்தானே. அவர்களுக்கு இறைபக்தி இருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கதும் கூட. அவர்கள் தங்களது நம்பிக்கையின் அடிப்படையில் தங்கள் வழிபாட்டு கடமைகளை செய்வதனை நாங்கள் அங்கீகரிக்கத்தான் வேண்டும். ஆனால் இலங்கை தீவில் நடைபெற்று வரும் விடயங்கள் தனிமனிதர்களின் சமய நம்பிக்கைகளை வழிபாட்டு உரிமைகளையும் பாதுகாப்பதாக அமையவில்லையே. முல்லைத்தீவு குருந்தூர் மலையின் புத்த விகாரம் நீதிமன்ற கட்டளைகளையும் மீறி கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் திணைக்களத்தின் நேரடியான கட்டுப்பாட்டின் கீழ் இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் திணைக்களமும் அதன் பணியாளர்களும் சட்டத்தின் ஆட்சிக்கு விதிவிலக்கானவர்களா? இல்லை அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கட்டுப்படுத்த முடியாத சக்திகளா? ஸ்ரீலங்காவின் தொல்லியல் திணைக்களம் தனது தொல்லியல் பணிகளை எவ்வாறு முன்னெடுக்கின்றது? தொல்லியல் என்பது கடந்த காலத்தின் வாழ்வியல் எச்சங்களை கண்டறிந்து அதனை அகழ்ந்து ஆய்வு செய்து கடந்த கால மாந்தரின் வாழ்வியல் பற்றிய உண்மைகளை வெளிக்கொணர்வதும் அந்த தொல்லியல் சான்றுகளை அதே நிலையில் அழிந்து போகாமல் பாதுகாப்பதுமே ஆகும். உலகின் பல தேசங்களிலும் தொல்லியல் ஆய்வுகள் மிகவும் அதி உயர் புலமையுடனும் மிகவும் பொறுப்புக்கூறல் கடப்பாட்டுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் சுதந்திரமான ஆய்வாளர்களால் முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கையில் தொல்லியல் திணைக்களம், அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் என்ன செய்கின்றது? தொல்லியல் எச்சங்கள் காணப்படக்கூடிய இடங்களையும் அல்லது தாங்கள் அத்தகைய எச்சங்கள் இருப்பதாக குறிப்பிடும் பகுதிகளையும் உடனடியாக தங்களின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டதும் பொதுமக்களும் ஏனைய ஆய்வாளர்களும் அணுக முடியாததுமான பிரதேசங்களாக பிரகடனப்படுத்தி கட்டுப்படுத்துகின்றது.
உடனடியாகவே அந்த இடம் குடிசார் சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுவதற்கு மேலாக இராணுவ அதிகாரத்திற்கு கீழ் பாதுகாக்கப்படுவதும் பௌத்த வரலாற்று எச்சங்கள் கொண்ட புனித பிரதேசமாகவும் அதி உயர் பாதுகாப்பு வலயமாகவும் மாற்றப்படுகின்றது. மிகவும் நிதானமாகவும் அவதானமாகவும் அகழ்வு ஆய்வுகள் தொல்லியல் தொழில்நுட்ப தகமையும் புலமையும் கொண்ட ஆய்வாளர் குழுவினால் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஆய்வு முடிவுகள் உலகத்திற்கு அறிக்கைகளாக பிரகடனப்படுத்தப்படாமலேயே உடனடியாக அந்த இடத்தில் தொல்லியல் சான்றுகளை பாதுகாப்பதற்காக மீள்கட்டமைத்தல் என்ற பெயரால் பௌத்த விகாரங்கள் கட்டமைக்கப்படுகின்றது. ஏன் இந்த அவசரம்? தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட வேண்டிய இடங்களை மூடி கட்டுவதன் பின்னால் உள்ள ரகசியம்தான் என்ன? 1970களில் ஒரு சிங்கள சமூகவியல் பேராசிரியர் குறிப்பிட்ட விடயத்தை இவ்விடத்தில் குறிப்பிட வேண்டும். சிங்கள பௌத்த தேசியவாதிகள் இலங்கையின் தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள் மேற்பரப்புடன் மட்டும் மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக உள்ளனர். தமிழ் மற்றும் இந்து மக்களுடன் தொடர்புடையவர்கள் மேற்பரப்பினையும் தாண்டி மேலும் சில அடிகள் ஆழமாக தொல்லியல் சான்றுகளை தேடிச் செல்ல விருப்பம் கொண்டுள்ளனர். ஆனால் இரு தரப்பினரும் மேலும் ஆழமாக சென்று தொல்லியல் ஆய்வுகளை செய்யவும் மானிடவியல் ஆய்வுகளை செய்யவும் தயாராக இல்லை. ஏனெனில் அதன் பெறுபேறுகளும் உண்மைகளும் அவர்களுக்கு உகந்ததாக இருக்காது. காலத்திற்கு காலம் முடியாட்சிகளும் படையெடுப்புகளும் மதங்களினதும் பண்பாடுகளினதும் எழுச்சியும் வீழ்ச்சியும் உலகின் பல நிலப்பரப்புகளில் நடந்தது போன்றே இலங்கை தீவிலும் நிகழ்ந்துள்ளது. பல மில்லியன் ஆண்டுகளில் காலத்திற்கு காலம் முடியாட்சிகளும் படையெடுப்புகளும் மதங்களினதும் பண்பாடுகளினதும் எழுச்சியும் வீழ்ச்சியும் உலகின் பல நிலப்பரப்புகளில் நடந்தது போன்றே இலங்கை தீவிலும் நிகழ்ந்துள்ளது. பல மில்லியன் ஆண்டுகளில் தொடர்ந்த பரிணாம வளர்ச்சியின் தொடர்ச்சியாக மானிடர்கள் உட்பட உயிரினங்களின் தொடர்ச்சியான நகர்வு, புலப்பெயர்வு, பூமி தகடுகளுக்கு இடையிலான நகர்வு ஆகியன காரணமாகத்தான் இன்றைய பூகோள அமைப்பும் நிலப்பரப்பும் உருவாகியுள்ளது. இதுவரை அறியப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பொது ஆண்டிற்கு முன்பு கிமு முன்னரான 3ஆம் நூற்றாண்டில் உருவாகிய பௌத்தம் என்கின்ற மார்க்கம் இலங்கை தீவிற்கு வருவதற்கு முன்னரேயே இந்த தீவில் மனிதர்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். மகாவம்சத்தின் கூற்றுப்படி லாலா தேசத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்டு இத்தீவில் கரையொதுங்கிய விஜயனும் அவனது தோழர்கள் 700 பேரும் கரையொதுங்கிய போது இத்தீவில் இயக்கர், நாகர் என்ற இனக்குழுமங்கள் வாழ்ந்ததாக கற்றுத்தந்திருக்கின்றார்கள். பேராசிரியர் க. இந்திரபாலா அவர்கள் இலங்கை தீவிற்கும் பக்கத்தில் இருந்த பெருநிலப்பரப்பான இன்றைய இந்திய உபகண்டத்திற்கும் இடையிலான நிலத்தொடர்ச்சி இன்றைக்கு இருந்து பின்னரான 7000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்தது என்றும் கடல் நீர்மட்டத்தின் உயர்வினால் அந்த நிலத்தொடர்பு அறுந்து போனது. அதுவரை பெருநிலப்பரப்பிற்கும் இச்சிறுநிலப்பரப்பிற்கும் இடையிலான உயிரினங்களின் ஊடாட்டம் தொடர்ச்சியாக இருந்துள்ளது என்று தனது அண்மைய நூலில் குறிப்பிட்டுள்ளார். இந்த உண்மையினை உணரும் போது இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சிகளின் முடிவுகள் மிகவும் வேறுபட்டதாகவே அமையும்.
அதுபோன்று தற்போது இந்தியாவின் தமிழ்நாட்டில் கீழடியில் மேற்கொண்டு வரும் அகழ்வாய்வுகள் கடந்த காலத்தின் பொற்காலத்தின் மீது வெளிச்சத்தை பாய்ச்சியுள்ளது. இதுவரை வாழ்வியல் எச்சங்களும் ஆதாரங்களும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தும் மதம் சார்ந்த ஆதாரங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படாமை வைகை ஆற்றின் தமிழர் பண்பாட்டின் மதங்கள் கடந்த பொதுநிலை பெருமையினை பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் பௌத்த மதவாதமும் விஸ்தரிப்பு நிகழ்ச்சி திட்டமும் ஒருபுறம் தொடர, மறுபுறம் தமிழ் சமூகத்தின் மத்தியில் மற்றுமொரு முரண்பாட்டு முனைப்பு தீவிரம் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்கள் வடக்கு கிழக்கில் பௌத்த அடையாளங்களை நிறுவுவதற்கு போட்டியாக சைவம் அல்லது இந்து மத அடையாளங்களை நிறுவும் போட்டி, அதுவும் குறிப்பாக சிவலிங்கத்தை அல்லது சிவ அடையாளங்களை நிறுவும் அலை ஒன்று தற்போது மேலெழுந்துள்ளது. ஐரோப்பிய வருகைக்கு முன்பே இந்தியாவின் தென்பகுதியில் கிறிஸ்தவ போதகர்களின் வருகையும் சேவையும் மதமாற்றமும் இருந்திருக்கின்றது. எனினும் ஐரோப்பியரின் வருகையுடன் இவர்களால் இங்கு கொண்டுவரப்பட்ட கிறிஸ்தவமும் கத்தோலிக்கமும் ஆட்சி பின்புலத்துடன் அறிவூட்டல் முனைப்புகளுடனும் இத்தீவில் அறிமுகமாகி பலம் பெற்றது. மதமாற்றம் என்பது அன்றைய காலத்தில் இருந்து மக்களின் துன்பங்களுக்கு விடுதலை போன்றும் சமூக மேலெழுச்சிக்கான திறவுகோலாகவும் முன்னிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு இந்தியாவின் அரசியலமைப்பின் தந்தை எனப்படும் சட்டமேதை அம்பேத்கர் தலைமையில் ஒரே நாளில் பௌத்தத்திற்கு மாறிய பல லட்சம் இந்துக்களான புறந்தள்ளப்பட்ட மக்கள் சான்று. கடவுள் கோட்பாடு அல்லது இறை நம்பிக்கை என்ற எல்லைகளையும் எந்த மார்க்கங்கள் போதிக்கும் விழுமியங்களையும் அவை சார்ந்த வாழ்வியலையும் கடந்து அந்தந்த மத நிறுவனங்களின் இருப்புக்கான ஆட்பலத்தை திரட்டும் முயற்சியாகவும் இத்தகைய மதமாற்ற முயற்சிகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தேசத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட யுத்தமும் இடப்பெயர்வும் வாழ்வியல் கோரங்களும் மக்களை நேரடியாக தாக்கிய போது பல புதிய ஆவிக்குரிய சபைகளின் பெயரால் நியூ எவாஞ்சலிக்கல் மூமெண்ட்ஸ் பலர் தனியாகவும் குழுக்களாகவும் பாதிக்கப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருந்த குடும்பங்கள் மத்தியில் இறங்கியிருந்தார்கள். மறுபுறத்தில் மன்னார் மாவட்டத்தில் தீவிலும் பெருநிலப்பரப்பிலும் கத்தோலிக்க தீவிர சிந்தனை கொண்டவர்களுக்கும் இந்து சமயத்தவர்களுக்குமான முரண்பாடுகளும் போட்டிகளும் கூர்மையடைய வைக்கப்பட்டன. மன்னார் மாவட்டத்தின் நிர்வாக அதிகார கட்டமைப்பினை கட்டுப்படுத்துவதிலும் வளங்களை அபிவிருத்திக்காக ஒதுக்குவதிலும் கூட இந்துக்கள், கத்தோலிக்கர்கள், இஸ்லாமியர்கள், புதிய ஆவிக்குரிய சபையினர் மத்தியில் கடுமையான போட்டிகளும் எதிர்ப்புகளும் உருவாகின. இவற்றினை போன்றே இந்து மதத்தின் தீவிரவாத சிந்தனை கொண்ட ஒரு தொகுதியினரும் இந்து கடவுள்களின் பெயரால் மக்களை தூண்டிவிடவும் முரண்பாடுகளை தோற்றுவித்து அதனை முன்னெடுப்பதிலும் மிகவும் ஆக்ரோஷமாக இறங்கியுள்ளனர். ஒட்டுமொத்தத்தில் மதங்களின் பெயரால் தமிழ் சமூகத்தினுள் மிக பாரிய ஆபத்தான நச்சு விதைகள் விதைக்கப்பட்டுள்ளன.
போருக்கு பின்னரான சூழலில் தமிழ்ச் சமூகத்தை மீட்டெடுத்து ஒருங்கிணைத்து கட்டியெழுப்புவதற்கு வேண்டிய தலைமைத்துவத்தையும் கட்டியெழுப்புவதற்கு பதிலாக பல்வகை சமயங்களும் போதிக்கும் அறநெறிகளை தாண்டி குறியீட்டு சமயவாதம் மிகவும் திட்டமிடப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனை பேசா பொருளாக கடந்து செல்லவே தற்போதைய வாக்கு வங்கி அரசியல் கட்சிகள் முயற்சிக்கின்றன. தமிழ்மொழி என்பது மதங்களின் பெயரால் தன்னை அடையாளப்படுத்தாத பெருந்தன்மை கொண்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற முதுபெரும் தமிழ் சான்றோன் கணியன் பூங்குன்றனின் வரிகளால் வளம் பெற்றது. அத்தகைய மொழியை தாய்மொழியாக கொண்ட சமூகம் இன்று மதங்களின் பெயராலும் மத குறியீடுகளின் பெயராலும் உள்முரண்பாடுகளை பெருக்கிக் கொண்டு போகின்றது என்றால் தவறு எங்கே இருக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும். ஈழத்தமிழர்களில் இன்று கிறிஸ்தவ, கத்தோலிக்க, இஸ்லாமிய மதங்களில் நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கின்றமையினை நோக்குபவர்கள் இவர்களை இந்து அல்லது சைவ சமயத்தில் இருந்து மதம் மாறியவர்கள் என்று குறிப்பிடுகின்றனர். அது உண்மையும் கூட. இவ்விடத்தில் தமிழ்மொழி சார்ந்து பண்படுத்தப்பட்ட சமூகத்தின் மதம் எது என்ற வினாவும் விவாதமும் கூட எழுகின்றது. இன்று இந்து மதத்தின் குறியீடுகளை ஏனைய மதங்களின் குறியீடுகளுக்கு போட்டியாக நிறுவுவதற்கு பணியாற்றும் குழுவினர் தமிழ் மக்களின் முன்னைய காலங்களில் கொண்டிருந்த படைப்பு கோட்பாடுகள், இறை நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள் பற்றிய தேடலினை போதியளவில் செய்யவில்லை என்றே முடிவுக்கு வர வேண்டியுள்ளது. இந்து சமயம் என்பது இந்து சிந்து நதிக்கு இந்த பக்கம் வாழ்ந்த மக்கள் பின்பற்றிய பலவிதமான நம்பிக்கைகள், கோட்பாடுகளினை தன்னுள்ளே உள்ளடக்கிய ஒரு கூடையாகவே பலர் விவரித்துள்ளனர். பல்வேறு சிந்தனைகளையும் தத்துவங்களையும் படைப்பு தொடர்பான கோட்பாடுகளையும் வழிபாட்டு முறைகளையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் கொண்டிருந்த பல மொழி பேசும் மக்களின் தொகுதியாகவே இந்து என்ற அடையாளம் பார்க்கப்படுகின்றது. அதன் காரணத்தினால்தான் தமிழும் சைவமும் என்ற இணைமொழியை பயன்படுத்துவோர் தமிழர்களின் சமயமாக சைவத்தை வலியுறுத்துகின்றார்கள். ஆனாலும் தமிழர்கள் சைவர்களாக தங்களை அடையாளப்படுத்த முன்பு ஆசீவகம் என்ற சமய கோட்பாடுதான் தமிழ் மொழி பண்பாட்டுடன் இணைந்திருந்தது என இன்று நிறுவும் ஆய்வாளர்களும் தமிழ்நாட்டில் உள்ளனர். காலத்தின் சுழற்சியிலும் பண்பாடுகளின் எழுச்சியிலும் வீழ்ச்சியிலும் ஆசீவகம், சைவம், சமணம், பௌத்தம், கிறிஸ்தவம், இஸ்லாமியம் என பல மதங்களின் கோட்பாடுகளாலும் விழுமியங்களாலும் வளம் பெற்ற தமிழ் சமூகம், அதுவும் ஈழத்தமிழ் சமூகம் இன்று கூறுபடுத்தப்படுகின்றது என்றால் அதனை புரிந்து கொண்டு மக்களை மீண்டும் ஒருவழிப்படுத்த வேண்டியுள்ளது. குறியீட்டு அரசியல்களினால் மக்களை கூறு போட்ட தலைமுறையை கொண்ட நாங்கள் இப்போது மத குறியீடுகளினால் கூறுபடுத்தப்படுவதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இலங்கை தீவில் இன்று இனவாத அரசியலின் ஆதிக்கத்தின் திரட்சியாகவும் குறியீடாகவும் பௌத்தம் தேரவாத பௌத்தமாக கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. பௌத்தத்தின் தேரவாத பிரிவினை அழிவிலிருந்து மீட்டெடுத்து பாதுகாத்ததில் இலங்கை தீவிற்கும் இங்கு வாழும் சிங்கள மக்களுக்கும் முதன்மையான பங்கு உண்டென்பது மறுக்க முடியாததும் அங்கீகரிக்கப்பட வேண்டியதுமான உண்மையாகும். எனினும் பௌத்தம் போதிக்கும் அறங்களும் விழுமியங்களும் இங்கு கட்டியெழுப்பப்படுகின்றனவா என்பது மிகவும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதே.
இலங்கையின் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோரும் பௌத்த சமயத்தையும் அதன் விழுமியங்களையும் சிங்கள மக்கள் தவிர்ந்த ஏனைய இனக்குழுமங்கள் மத்தியில் பரப்ப ஆர்வம் கொண்டுள்ளனரா என்ற வினாவும் இங்கு முக்கியமானது. அவர்கள் தேரவாத பௌத்தத்தை சிங்கள தேசியவாதத்துடன் ஒருங்கிணைத்து முன்னெடுக்கவே விரும்புகின்றனர். இராணுவ முகாம்களில் நிறுவப்பட்டுள்ள கௌதம புத்தரினை வழிபட்டுவிட்டு வெளியே வந்து அந்த இராணுவத்தினர் நிகழ்த்திய மனித அனர்த்தங்கள் ஏராளம். இங்கு கௌதம புத்தரின் கொல்லாமையும் கருணையும் அன்பும் முற்றாக மறுக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் பௌத்த குறியீடுகளும் வழிபாட்டு தலங்களும் உருவாக்கப்படுவது தமிழர்களை பௌத்தர்களாக ஆக்குவதற்கல்ல. சிங்கள பௌத்த அரசியல் மேலாண்மையினை தீவங்கும் விரிவாக்கம் செய்து ஏனைய இன மத குழுமங்களின் ஆளுமை உரிமைகளினையும் அரசியல் பங்கேற்பினையும் வலுவிழக்கச் செய்வதற்கே. இதனை ஒத்ததாகவே இன்று தமிழ்ச் சமூகத்தினுள் தூண்டப்பட்டுள்ள குறியீட்டு மதவாதமும் அவற்றை நிறுவுவதிலும் பிற மத சின்னங்களை சேதப்படுத்துவதிலும் உள்ள ஆர்வம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நிகழ்த்தப்பட்ட யுத்தமும் திட்டமிட்டு தூண்டப்பட்ட இடப்பெயர்வும் திணிக்கப்பட்ட போதைப்பொருள் கலாசாரமும் சமூக சீரழிப்பு சக்திகளுக்கு எதிராக செயற்பட மறுக்கும் சட்டமும் ஒழுங்கும் என்பனவற்றின் இன்னுமொரு அத்தியாயமாகவே தற்போதைய மத குறியீடுகளினை நிலைநிறுத்த முற்படும் முயற்சிகளையும் அவதானத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. வான்மறை தந்த வள்ளுவனுக்கே காவி கட்டி திருநூறு சாத்தி பூநூல் தரித்து அவமதிக்கும் அளவுக்கு தமிழ்ச் சமூகமும் தலைவர்களும் தடுமாறி போயுள்ளனர். இங்கே இந்தியாவில் நடைபெற்ற மாதிரியான மத வன்முறைகளின் களமாக ஈழத்தமிழ் சமூகமும் மாற்றப்பட்டுவிடக் கூடாது என்பதனை கருத்திற்கொண்டு அத்தகைய சக்திகளின் செல்வாக்கிற்கும் நிகழ்ச்சி நிரல்களுள்ளும் ஆட்கொள்ளப்படக்கூடிய தொகுதியினருடன் குடிசார் சமூகம் திறந்த மனதுடன் பேச வேண்டும் என்பதும் மிகவும் அவசரமானதும் அவசியமானதுமான கடமையாக உள்ளது. அதில் புலம்பெயர் சமூகமும் முதன்மை பாத்திரத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பது இவ்விடத்தில் வலியுறுத்தப்பட வேண்டியுள்ளது.